அனுதின மன்றாட்டு. மன்றாடுங்கள், மகிழ்ந்திருங்கள். இது உங்கள் மனபாரங்களை மன மகிழ்ச்சியாய் மாற்றும் அனுதின மன்றாட்டு மாலை. இடைவிடா சகாய தாயின் அன்பு பக்தர்களே, ஒவ்வொரு சனிக்கிழமையும் நம் சகாய தாய்க்கு உரித்தான நாள் அல்லவா? எனவே இடைவிடா சகாய மாதாவின் மன்றாட்டு மாலையை இன்று ஜெபித்து நம் தேவதாயின் சகாயத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். சதா சகாய மாதா, சதா சகாயம் செய்யும் மாதா, தினம்தோறும் யாரும் வேண்டினாலும் இல்லை என்றாத மாதா. அன்னைக்கு கரம் குவியுங்கள், அவளின் அன்பு உங்களை வந்து அடையும். சதா சகாய மாதாவுக்கு புகழ் மாலை. சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாய் கேட்டருளும். பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேசுரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. இஸ்பிரித்து சாந்துவாகிய சர்வேசுரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. அச்சிஷ்ட தம திருத்துவமாயிருக்கிற ஏக சுதனாகிய சர்வேசுரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. உற்சாக நம்பிக்கை ஊட்டும் உயர் திருநாமம் உடைத்தான இடைவிடா சகாய மாதாவே, எனக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே. ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்த பரிசுத்த மரியாயே, நான் சோதனையில் அகப்பட்டு தத்தளிக்கும் ஆபத்தான வேளையில் நான் அதனை ஜெயம் கொள்ளும்படி இடைவிடா சகாய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுடைய முழு மனதுடன் இயேசுவை நேசிப்பதற்கு இடைவிடா சகாய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நான் யாதொரு பாவத்தில் விழும் நிர்பாக்கியத்திற்கு உள்ளாவேனாகில் அதனின்று தப்பி சீக்கிரம் எழுந்திருக்கும்படி இடைவிடா சகாய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிசாசின் ஊழியத்தில் ஈடுபடும்படியான சகாத தளையில் நான் சிக்கிக் கொள்வேனாகில் அத்தளையை தகர்த்தெறியும்படி இடைவிடா சகாய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தீவிர பக்தி உருக்கமில்லாமல் வெதுவெதுப்பான சீவியம் சீவிப்பேனாகில் நான் சீக்கிரம் ஞான ஊனம் கொள்ளும்படி இடைவிடா சகாய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நான் அடிக்கடி தேவ திரவிய அனுமானங்களை பெறுவதிலும் கிறிஸ்துவ பக்திக்குரிய கடமைகளை பக்தியாய் செய்வதிலும் இடைவிடா சகாய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வியாதியின் வருத்தத்தால் தளர்ந்த என் இருதயம் பலவீனமாயிருக்கும்போது இடைவிடா சகாய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என் சீவியத்தில் வரும் துன்ப சோதனைகளிலும் இடைவிடா சகாய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என்னுடைய சுபாவ துர்செய்கைகளோடு நான் போராடும் வேளைகளில் நன்னெறியில் கடைசி வரைக்கும் நிலை நிற்கும்படி நான் செய்யும் முயற்சிகளிலும் இடைவிடா சகாய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என்னை பாவத்தில் வீழ்த்த பிசாசுகள் செய்கிற துஷ்டத்தினாலும் தந்திரத்தினாலும் என் பலம் குறைந்து போகும்போது இடைவிடா சகாய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இவ்வுலகில் உள்ளதெல்லாம் என்னை கைவிட நான் கடைசி மூச்சை வாங்கி என் ஆத்துமம் என் சரீரத்தை விட்டு பிரிய போராடும் போது இடைவிடா சகாய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உம்மை நான் எப்பொழுதும் நேசித்து பூஜித்து சேவித்து பிரார்த்திக்கும்படி இடைவிடா சகாய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஓ என் தேவ தாயாரே, என் கடைசி நாள் பரியந்தம், என் கடைசி மூச்சு பரியந்தம் இடைவிடா சகாய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசுரனுடைய செம்மறி புருவையாகிய இயேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசுரனுடைய செம்மறி புருவையாகிய இயேசுவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசுரனுடைய செம்மறி புருவையாகிய இயேசுவே எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. ஜெபிப்போமாக. சர்வ வல்லமையும் தயாள சமுத்திரமுமாகிய சர்வேசுரா சுவாமி, மனுகுலத்திற்கு துணை புரியும் வண்ணம் ஆசிர்வதிக்கப்பட்ட கன்னி மரியாவை உமது ஏக குமாரனுக்கு மாதாவாக்க திருவுளமானீரே. இவருடைய வேண்டுதலால் அடியோர்கள் பாவ கொள்ளை நோயை தீர்த்து பரிசுத்தமான இருதயத்தோடு உம்மை சேவிக்கும் வரத்தை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாதர் வழியாக எங்களுக்கு கட்டளை இட்டருளும்படி தேவரீரை மன்றாடுகிறோம். ஆமேன். நீங்கள் சமர்ப்பித்த மன்றாட்டு மாலையை சகாய மாதா நிச்சயம் கேட்டு அங்கீகரித்து உங்கள் மனபாரங்களை எல்லாம் மன மகிழ்ச்சியாய் மாற்றி ஆசிர்வதிப்பார். ஒவ்வொரு நாளும் நம் Rosary Prayers சேனலில் அன்றன்றுள்ள புனிதரிடம் சமர்ப்பிக்கப்படும் மன்றாட்டு மாலையை தவறாமல் எங்களோடு இணைந்து ஜெபியுங்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். மன்றாடுங்கள், மகிழ்ந்திருங்கள்.